வணக்கம். குழந்தை பாக்கியம் தள்ளிக்கிட்டே போகுது. நிறைய பேருக்கு அபார்ஷன் ஆகுது. ஒரு குழந்தைக்கு இவங்களே தள்ளி போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இதே குழந்தை பாக்கியம் என்பது இறைவனுடைய ஆசீர்வாதத்தோடு கிடைக்கிது. அதனால தான் அது பாக்கியம்னு சொன்னாங்க. குழந்தை பாக்கியம், தாலி பாக்கியம், ரெண்டும் பாக்கியம். கார் பாக்கியம், பங்களா பாக்கியம்லாம் சொல்லலை. அதனால் குழந்தையும் தாலியும் பாக்கியம் அப்படின்னு அற்புதமான விஷயம். பாக்கியம் என்றால் இறைவனால் நேரடியாக கொடுக்கப்படுவது. ஒருவனுடைய திருமணம் நடக்குது, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று. யாரோ எங்கேயோ இருக்கிற ஒரு ஆணுக்கும் எங்கேயோ இருக்கிற பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது இல்லையா, அது கடவுளுடைய ஆசீர்வாதம். இந்த ஜென்மத்தில் இந்த பெண் இந்த ஆணோட வாழ வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி இந்த கணவன் மனைவிக்கு எப்பொழுது குழந்தை கொடுக்கணும், எப்பொழுது குழந்தை கொடுக்கக்கூடாதுன்னு இறைவனுடைய தீர்ப்பு. அதனால் தள்ளி போடுற விஷயத்தை யாரும் போடாதீங்க. குழந்தை பிறக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அது வந்து சில பேருக்கு தடங்களாவது அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது. அப்படிங்கிறதுக்கு என்ன பரிகாரம் நிறைய பேர் தொலைபேசியில் கேளுக்காங்க. அதே மாதிரி பதிவு போடுங்க ஐயா அப்படின்னாங்க. நான் பதிவாக போடுறேன். ஒரு நல்ல நாளில் வளர்பிறை நாட்களில் ஐந்து வாழைக்கன்றை வாங்குங்க. அந்த கணவன் மனைவி அவங்க கையால் வாங்கணும். வாங்கிட்டு போய் கோயில்களில் எங்கேயாவது அனுமதி கொடுத்தால், அதே மாதிரி பாழடைந்த கோயில்கள் இருந்தால் ரொம்ப சிறப்பு. நீங்கள் நினைக்கிறீங்க இந்த பாழடைந்த கோயிலில் போனால் நம்மளும் பாழ, கண்டிப்பாக கிடையாது. அந்த பாழடைந்த கோயிலில் போய் அந்த இடத்த யாரெல்லாம் சுத்தம் பண்ணி உழவார பணி செய்து அந்த யாருமே கவனிக்காத அந்த விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் செய்து மாலைகள் சாத்தி தீபதூபம் காட்டுறாங்களோ அவங்க வாழ்க்கை புரட்டி போற்றும் கடவுள். ஞாபகம் வச்சுங்க, என்றைக்குமே பாழடைந்த கோயில்கள் தான் பரிகாரத்துக்கு சிறந்தது. ஏனென்றால் ஒரு காலத்தில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அபிஷேகங்கள் செய்து தீபதூபம் காட்டப்பட்டது. ஏதோ ஒரு கர்மாவின் காரணமாக அந்த கோயில் பூட்டப்பட்டிருக்கு. அந்த சில கோயிலெலாம் திறந்தே கிடக்கும். அந்த கோயிலை நீங்கள் எடுத்துங்க, அந்த கோயிலை சுற்றி சுத்தம் பண்ணிவிட்டு அபிஷேக ஆராதனை பண்ணி மலர் அலங்காரம் பண்ணி தீபதூபம் காட்டிட்டு அந்த கோயிலில் எங்கேயாவது ஓரமாக இருக்கிற மண்ணில் ஐந்து வாழைக்கன்றுகளை நடுங்க. அந்த ஐந்து வாழைக்கன்றுகளை நட்டு மணல் போட்டு தண்ணி ஊற்றி, அங்கே தண்ணி ஊற்றுறதுக்கு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணுங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டே நீங்கள் வர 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 அந்த கன்றுகள் ஒன்று ஒன்று வளர வளர உங்கள் வயிற்றுல கரு வளரும். நூற்றுக்கு நூறு உண்மை. ரொம்ப செலவு இல்லை, ரொம்ப சிம்பிளான செலவு தான். ஒரு வாழைக்கன்று நூறுரூவா இருக்கும். ஐந்து வாழைக்கன்றுக்கு வாங்கிக்கோங்க. நல்லா குளித்து சுத்தமாக அந்த வாழைக்கன்றுக்கு மஞ்சள் பன்னீர்லாம் தெளித்து அதை பரிசுத்தமாக்கி அப்படியே எடுத்துகிட்டு போங்க. அந்த கோயிலில் வச்சு கோயிலை முதல்ல சுத்தம் பண்ணணும், மாலை அனுபவிக்கணும். எத்தனையோ கோயில்கள் பாழடைஞ்சு கிடக்கு. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு அஞ்சு கோயில் ஆறு கோயில் பாழடைஞ்சு தான் இருக்குது. அதை யாரும் பார்க்கல. அந்த கோயிலை எடுத்து நீங்கள் செய்தால் அங்கே இறைவன் வந்து விடுவான். ஆகா, நம்மளுடைய இந்த கோயிலில் இந்த தம்பதியினர் வந்து செய்கிறாங்க, அவர்கள் கேட்டதை நம்ம கொடுக்கணும்னு மனம் உணர்ந்து உடனே அடுத்த மாதமே பாருங்கள் அந்த பெண் கர்ப்பமாயிடுவாங்க. அந்த வேண்டுதலை அங்கே வைக்கணும். அம்மா, அது சிவனாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருந்தாலும் எடுத்துங்க. அதுக்கு நீங்கள் செய்கின்ற அந்த உழவார பணி, இந்த வாழைக்கன்று நடுறது, இது எல்லாம் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நம்பி செய்யுங்க. பாருங்க, உங்கள் வயிற்றுல கரு வளரும். இதை செய்து பாருங்க. அந்த அந்த மாதிரி கோயில்கள் இல்லைன்னா ஏதாவது கோயிலில் அனுமதி கேளுங்க, இல்லைன்னா மடத்தில் வைங்க, இல்லைன்னா ஏழைகள் குடும்பங்கள் எங்கேயாவது இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுறவங்க குடும்பம், அவங்க வீட்டில் போய் இந்த வாழைக்கன்று நட்டு தண்ணீர் ஊற்ற சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்துட்டு வாங்க. வெத்தலை பாக்கு, பழம், ஒரு வேட்டி சட்டை வச்சு இந்தாங்க எங்களுக்கு குழந்தை பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு அந்த ஏழை தாய் நிறைய குழந்தை பெற்றிருப்பா, அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. பாருங்கள், அந்த கன்று வளர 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 உங்கள் வயிற்றுல கரு வளரும். எழுதி வச்சிங்க, கண்டிப்பாக நடக்கும். இதை நிறைய பேர்கிட்ட சொல்லி அவர்கள் பரிபூர்ணமாக யாரெல்லாம் நம்பிக்கையோடு செய்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. அபார்ஷன் ஆகலை. இது இது கன்று வச்சதுக்கப்புறமா அபார்ஷன் ஆகலை, கரு நின்றுடுச்சு, நல்ல குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அதை நம்பிக்கையோடு செய்யுங்க தம்பதிகள், கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி தினமும் வடகிழக்கு ஈசானத்தில் கோமியம் தெளித்து சுத்தம் பண்ணிட்டு அகல் விளக்கு ஏற்றி பாம்பன் சுவாமிகளுடைய வேர்க்குழவி வேட்கைன்னு இருக்குது, யூடியூப் போனீங்கன்னா அதை போட்டு அதை கேட்கணும். அந்த தம்பதிகள் திரும்ப குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறவங்க தினமும் கேட்கணும். காகத்துக்கு உணவு வைக்கணும், பசுமாட்டுக்கு சாப்பாடு வைக்கணும். அதே மாதிரி பைரவான நாய்க்கு சாப்பாடு கொடுங்க, ஒரு ஏழைக்கு சாப்பாடு போடுங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் ஒரு ஏழைகளுக்கு சாப்பாடு போடுங்க. இந்த தர்மங்கள் எந்த பரிகாரமும் தர்மத்தின் வாயிலாக செய்யும் போது தான் அதுக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்குது. தர்மம் என்பது மிகப்பெரிய ஒரு சக்தி. தம்பதிகளுக்குள்ள இந்த குழந்தை பாக்கியம் பிரச்சனைங்கிறது நிறைய பேர்கிட்ட போயிருக்கு. ஏன்னா ஃபெர்டிலிட்டி சென்டர்னு அங்கங்கே திறந்துட்டாங்க, குழந்தை மகப்பேறு நிலையம்னு. ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஒரு சென்டர் கூட கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் பத்து குழந்தை, பதினோரு குழந்தை. நானே பதினோரா பதினோரு பேரோட பிறந்தவன, நாலாவது ஆள். பதினோரு குழந்தைகள் ஒரு தாய் பெற்றிருக்காங்க. எப்படிப்பட்ட மகராசி பாருங்க, நான் நாலாவது. அப்போ குழந்தை பாக்கியங்கிறது சர்வசாதாரணமாக நடந்த விஷயம். ஆனால் இன்றைக்கு அதை கேட்டு பெற வேண்டியது, மருத்துவத்தில் போய் நாட வேண்டிய அகத்தியத்துக்கு உணவு பழக்கம், சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாம், உடலுடைய வாகு, இந்த சுவாசம் எல்லாமே கெட்டு போயிருக்கு. அதனால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. அதனால் இந்த எளிய பரிகாரம் செய்யுங்க. அதே மாதிரி இந்த உணவு பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த பீஸா, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் மாற்றுங்க. நல்ல கீரைகள் சாப்பிடுங்க, பழங்கள் சாப்பிடுங்க. அதெல்லாம் சாப்பிட்டு நல்ல சாப்பாடு, சத்துள்ள சாப்பாடு சாப்பிடுங்க. இரவில் தாம்பூலம் போடுங்க. கணவன்கள் தாம்பூலம் போடணும். தாம்பூலம் என்பது ஒரு வயகரா மாதிரி. வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு வச்சு போடுங்க, அதை முழுங்கணும். செய்து பாருங்கள், அது நிறைய ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடியது. ஆண்மைத்தன்மை குறைவாக இருக்கிறது கூட குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது. அதே மாதிரி பெண்மை சிறப்பாக இருக்கிறதுக்கு அந்த அரச மரத்தை ஒன்பது முறை சுற்றி வாங்க. அதிலிருந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான காற்று இந்த ஆண்மையும் பெண்மையும் சரி செய்து, நீங்கள் கடவுள்னு வேண்டியதில்லை, அதில் வரக்கூடிய ஒரு விஞ்ஞான ரீதியான ஒரு மகத்துவம் அதில் இருக்குது. அதுதான் வந்து அதனால தான் சொன்னாங்க, அரசனை நம்பினாலும் புருஷனை கைவிடாதேன்னு. அப்படின்னு அர்த்தம் இதுதான். அரசனை நம்பினாலும் புருஷனை கைவிடாதேன்னா அரச மரத்தை சுத்தும் போது புருஷனை விட்டுறாத. ஏன்னா உனக்கு மட்டும் பெண்மை சிறப்பாக இருந்தால் ஆண்மை சிறப்பாக இல்லைன்னா தாம்பத்தியம் சிறக்காது. தாம்பத்தியம் சிறக்கணும்னா ஒன்பது முறை அரச மரத்தை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் சுற்றி வரணும், வணங்கணும். நான் சொன்ன இந்த வாழைக்கன்றை வைங்க, பாருங்க. அடுத்த மாதம் உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க, இதை பார்க்கக்கூடிய பெண்கள், என்னுடைய மகள்கள், இதை செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முருகனே குழந்தையா வந்து பிறப்பான். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க, முருகனை வணங்குங்க, சஷ்டி கவசம் படிங்க, பாம்பன் சுவாமிகளுடைய சண்முக கவசம் படிங்க, வேர்க்குழவி வேட்கை கேளுங்க. உங்கள் மனசில் அது பதிஞ்சு அவர்களை வணங்குனீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் மிக விரைவில் இருக்குது. கடவுள் உங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டான், முருகன் உங்கள் வீட்டுக்கு வரப்போறான்னு நினச்சிங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.